காயங்கள், இயேசுவின் ஐந்து காயங்கள் அவருக்கு கிடைக்கின்றன. எப்படி அவர் இயேசுவோடு ஒன்றித்து இயேசுவாக மாறி இயேசுவின் பாடுகளோடு தன்னை இணைத்து மனுக்குலத்தின் மீட்புக்காக தன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாவற்றையும் அவர் ஒப்பு கொடுத்து இயேசுவை போன்ற ஒரு வாழ்க்கை நடத்தி இயேசுவாக மாறுகிறார் புனித பிரான்சிஸ் அசிசியார். நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக மாற வேண்டியது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு நம்முடைய அவருடைய ஆவி நமக்கு தேவைப்படுகிறது. இன்று நம்முடைய பிள்ளைகள் இங்கே உறுதிபூசலின் அருட்சாதனத்தை பெறவிருக்கின்றார்கள். அந்த உறுதிபூசலின் அருட்சாதனம் வழியாக இறைவனுடைய ஆவி, அந்த ஆவியின் கொடைகளும் கனிகளும் அவர்களுக்கு அளிக்கப்படுகின்றன. ஏற்கனவே ஞான திருமுழுக்கின் போது இவர்களுக்கு தூய ஆவியார் கிடைத்துள்ளார். திருமுழுக்கின் போது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அவர்கள் தூய்மையாக்கப்பட்டார்கள். இறைவனை தந்தை என்று அழைக்கும் உரிமை கிடைத்தது, இறைவனின் பிள்ளைகளாக மாற்றப்பட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் தூய ஆவியாரின் உறைவிடமாக மாறுகிறார். தூய ஆவியார் அவர் மேல் இறங்கி வந்து அவர்கள் தங்குகிறார். பின் திருச்சபை இறை இயேசுவின் உடலின் உறுப்பினர்களாக மாறுகிறார்கள். அது திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தில் நடைபெற்றது. இப்போது அந்த திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தில் நடைபெற்ற அந்த மாற்றங்களில் அவர்கள் உறுதிப்படுத்தப்படுகிறார்கள். எனவே ஒரு கிறிஸ்தவன் தூயாவியால் நிரப்பப்பட்டவன், தூயாவியாரால் செயல்படுபவன் தான் ஒரு கிறிஸ்தவன். இன்று நாம் அனைவரும் நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நான் தூயாவியாரால் செயல்படுகிறேனா அல்லது மற்ற ஆவிகளால் செயல்படுகிறேனா? மூன்று வகையான ஆவிகள் உண்டு. ஹோலி ஸ்பிரிட், தூயாவியார், ஹியூமன் ஸ்பிரிட், மனிதனின் ஆவி, சுயநலத்தின் ஆவி, ஈவில் ஸ்பிரிட், சாத்தானின் ஆவி. மூன்று வகையான ஆவிகள் உண்டு. நாம் எந்த ஆவியால் செயல்படுகிறோம் என்று நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் எப்போதும் தன்னை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறார். நானும் என் குடும்பமும், மற்றவர்களுக்கு என்ன ஆனாலும் என்னால் ஒரு இது இல்லை, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும், எனக்கு இந்த என்னுடைய தேவைகள் நிறைவேறணும், அப்படி சுயநலத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பவன் எந்த ஆவியால் செயல்படுவானா இருக்கின்றான்? ஹியூமன் ஸ்பிரிட், மனித ஆவியால் செயல்படுபவனாக இருக்கின்றான். அது தூயாவியார் அல்ல. செல்ஃபிஷ் ஸ்பிரிட், சுயநல ஆவியால் செயல்படுவனாக இருக்கின்றான். புனித பிரான்சிஸ் அசிசியார் அப்படி இல்லை.
அவர் தன்னலத்தை வெறுத்தவராக இருக்கின்றார். பிறகு சிலர் எப்போதும் சண்டை சச்சரவு வேறுபாடு சாதி வெறி கொண்டு எல்லாரையும் வேறுபடுத்தி பார்ப்பவர். அவர் எங்க போனாலும் அங்க சண்டை நடக்கும். எல்லாம் நெகட்டிவா பார்ப்பவர். ஒண்ணும் நல்லா இல்லை, எல்லாரும் மோசம். பிறகு அவர் வேண்டாத காரியங்களை செய்பவர், கொலை செய்பவர், களவு செய்பவர், பிறரை பழிப்பவர், எப்போது இந்த தீய செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார். அவர் எந்த ஆவியால் செயல்படுபவர்? எந்த ஆவியால் செயல்படுபவர்?
அசுத்த ஆவியால்.
தீய ஆவியால், சாத்தானின் ஆவியால். ஆனால் சிலர் எல்லோரையும் அன்பு செய்பவர், ஒற்றுமையில் வாழ்பவர். எந்த ஜாதி எந்த மொழி பேசும் மக்களாக இருந்தாலும் எல்லோரையும் ஒன்றிணைத்து கடவுளின் பிள்ளைகள் என்று கருதி எல்லோரையும் அன்பு செய்து மன்னித்து பகிர்ந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்காக எப்போதும் வாழும் வாழ்க்கை நடத்துபவர்கள். அன்பாயிருப்பார்கள், இரக்கமுள்ளவர்களாக இருப்பார்கள், பிறருக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள், தன்னை பற்றி சிந்திக்காமல் இருப்பார்கள், பிறரை பற்றியே எப்போதும் சிந்திப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த ஆவியால் செயல்படுபவர்களாக இருக்கிறார்கள்? தூய ஆவியால். இப்ப நீங்களே உங்களை புரிஞ்சுக்கிடணும், நீங்க எந்த ஆவியால் செயல்படுகிறீர்கள்? கூடுதலாக நீங்கள் எந்த ஆவியால் செயல்படுபவர்களாக இருப்பீர்கள்? மனித ஆவியால், சுயநலத்தால். சிலர் ரொம்ப மூர்க்கத்தனமாக வாழ்க்கை நடத்துகிறார் என்றால் அவங்க என்ன ஆவியால்? தீய ஆவியால். தூய ஆவியால் நீங்கள் எப்ப செயல்படுகிறீர்கள்? இப்ப இந்த பிரான்சிஸ்கோ அசிசியார் என்று அதைத்தான் நினைக்கிறார் உங்களுக்கு தான். இது என்னுடைய பங்கு மக்கள், நான் இவருடைய பங்கு பாதுகாவலராக இருக்கிறேன், என்னுடைய குருசு குப்பம் பங்கு மக்கள் எப்போது தூய ஆவியால் செயல்படுபவர்களாக மாற இருக்கின்றார்கள் என்று இன்று அவர் உங்களிடம் கேட்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இந்த பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். நாம் அனைவரும் நம்முடைய பங்கு திருவிழாவின் போது எப்படி புனித பிரான்சிஸ்கோ அசிசியார் நம்முடைய பங்கு பாதுகாவலர் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு அந்த ஆவியால் செயல்பட்டு இறைவனுக்கு உகந்த நற்செய்திக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருந்தாரோ, அதே போல் நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு அந்த ஆவியால் செயல்படுபவர்களாக மாற இன்றைய திருப்பலியை நாம் இறைவனை வேண்டுவோம்.
அவரது திருச்சபையின் உறுப்பினர் ஆவீர்கள். ஏனெனில் அளித்த ஞான ஸ்நானத்தில் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்ற கிறிஸ்து அதே ஆவியானவரின் அன்பு தீயை உலகில் மூட்டும் பணிபுரியவே அனுப்பப்பெற்றார். ஆகையால் ஏற்கனவே ஞான ஸ்நானம் பெற்றுள்ள நீங்கள் இப்பொழுது கிறிஸ்துவினுடைய ஆவியானவரின் வல்லமையை பெறுவீர்கள். அவருடைய சிலுவை அடையாளம் உங்கள் நெற்றியில் வரையப்படும். எனவே நீங்கள் மனிதர் முன் அவருடைய திருப்பாடுகளுக்கும் உயிர்ப்புக்கும் சாட்சிகளாய் திகழ வேண்டும். இவ்வாறு அப்போஸ்தலர் கூறுவது போல் உங்கள் வாழ்க்கை எவ்விடத்திலும் கிறிஸ்துவின் நறுமணமாக கமழ வேண்டும். கிறிஸ்துவின் மறை உடலாகிய திருச்சபை அவரிடமிருந்து பல்வேறு வரங்களை பெறுகின்றது. ஒற்றுமையிலும் பரம அன்பிலும் திருச்சபை வளர்ச்சி அடையுமாறு அதே ஆவியானவர் இவ்வரங்களை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கின்றார். எனவே அன்பு மக்களே, திருச்சபையின் உயிருள்ள உறுப்பினராய் இருங்கள். பணிவிடை பெறவென்று பணிவிடை புரியவே வந்த கிறிஸ்துவை போன்று நீங்களும் பரிசுத்த ஆவியின் ஏவுதலுக்கேற்ப அனைவருக்கும் பணிபுரிய கருத்தாயிருங்கள். ஞானஸ்நானத்தின் போது நீங்களோ உங்கள் பெற்றோரோ ஞான தாய் தந்தையரோ திருச்சபையுடன் சேர்ந்து அறிக்கையிட்ட விசுவாசத்தை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் முன் இப்பொழுது மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நாம் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய திருமுழுக்கின் வாக்குறுதி.